ஸோ அடுத்த ரெண்டு டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா பயன் தொடக்க அதிர்வெண், பயன் தொடக்க அலைநீளம், இது சம்பந்தமான விஷயம் தான் பார்க்க போறோம். ஸோ கடைசியா என்ன பார்த்துருந்தோம் ஞாபகம் இருக்கா? ஐன்ஸ்டீனுடைய ஒளிமின் விளைவு தொடர்பான சமன்பாடு பார்த்துருந்தோம். அதோடைய கண்டினியூவேஷன் தான் அது. ரைட். நம்மளுக்கு E is greater than or equal to psi. இந்த ஈக்குவேஷனுக்கு மீனிங் என்ன? நம்மளுக்கு சை அப்படிங்கிறது வெளியேற்ற ஆற்றல், கரெக்டா? அப்ப அந்த வெளியேற்ற ஆற்றலுக்கு சமமான ஆற்றலை கொடுத்தா தான் அட்லீஸ்ட் வெளியே வரும். ஒண்ணு அதை விட அதிகமா கொடுத்தாலும் வெளியே வரும், இல்ல வெளியேற்ற ஆற்றலுக்கு தேவையானையாவது மினிமம் கொடுக்கணும் இல்ல. அதனாலதான் என்ன சொல்றோம், வெளியேற்ற ஆற்றலை விட நீ கொடுக்க போற போட்டானுடைய ஆற்றல் சமமாவோ அல்லது அதிகமாவோ இருக்கணும். இதுதான் மெயின் கண்டிஷன். இதை வச்சுதான் நம்ம சம்மே போட போறோம். அப்போ ஈக்கு நம்ம அதிர்வெண் தானே பாக்குறோம் இங்க, பயன் தொடக்க அதிர்வெண்ணு. பேர்லி மீனிங் இருக்கு பாருங்களேன். பயன் தொடக்க அதிர்வெண்ணுன்னா எந்த அதிர்வெண் தொடக்கத்திலிருந்து நம்மளுக்கு பயன் பெறும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயன்பெறாட்டி அதுக்கப்புறமா தான் பயன்பெறும். அது மாதிரிதான் பயன் தொடக்க அதிர்வெண் சொல்லுவாங்க. ஈக்கு பதிலாக ஹெச்எஃப் போட்டோம்னா H F greater than equal to psi வருமா? இதை விட சமமாகவோ அல்லது அதி அதிகமாகவோ இருக்கணும்னு. இப்போ நான் ஹெச்சை கீழே கொண்டு போயிட்டேன்னா F greater than equal to psi by H வரும். யோசிச்சு பாருங்களேன். இப்போ ஒரு மதிப்புக்கு சமமா இருக்கணும் இல்ல அதை விட அதிகமா இருக்கணும் அப்படின்னா அதுதானே குறைந்தபட்ச மதிப்பு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இப்ப குறைந்தபட்சம் முப்பத்தஞ்சு எடுத்தா தான் பாஸ், இல்லைன்னா உனக்கு ஃபெயில் போட்டுருன்னு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க முப்பத்தஞ்சு குறைந்தபட்சம் எடுக்கணும், இல்ல முப்பத்தஞ்சுக்கு மேல எடுக்கலாம். ஆனா முப்பத்தஞ்சு கீழே எடுக்க வாய்ப்பே இல்லைல்ல. அப்ப நீங்க குறைந்தபட்சம் எடுக்க வேண்டியது எவ்வளோ? முப்பத்தஞ்சு. முடிச்சிருவோமா? அதே மாதிரி இதை விட அது அதிகமா இருக்கணும்னு சொல்லியாச்சு, கரெக்டா? சை பை ஹெச்வுக்கு சமமாகவோ இல்ல அதிகமாகவோ இருக்கணும்னு சொல்லியாச்சு. அப்ப குறைந்தபட்சம் எவ்வளவு இருக்கணும்? சை பை ஹெச் ஆவது இருக்கணும் இல்ல. அதனாலதான் எஃப் மினிமம், அதாவது அதிர்வெண் குறைந்தபட்சம் எஃப் மினிமம் அல்லது எஃப் நாட்னு போட்டோம்னா சை பை ஹெச் வரும். சை வேணும்னா என்ன பண்ணலாம்? ஹெச்சை கிராஸ் பண்ணோம்னா ஹெச் இன்ட்டு எஃப் நாட்டு. இதுதான் வெளியேற்று ஆற்றலுக்கு பயன் தொடக்க அதிர்வெண் பொறுத்து ஃபார்முலா. சரி, இப்ப இது கிடைச்சிருச்சு இல்ல. ஐன்ஸ்டீனுடைய ஒளிமின் சமன்பாடு இருக்குல்ல, அதை எடுத்து அப்ளை பண்ணோம்னா இயக்க ஆற்றல், பெரும இயக்க ஆற்றல் is equal to E minus psi. ஈக்கு நம்மளுக்கு தெரியும் ஹெச்எஃப்னு. இப்ப சைக்கு ஃபார்முலா போட்டிருக்கோம், என்னது? ஹெச் எஃப் not. ரெண்டையும் போட்டோம்னா ஹெச் காமன் எடுத்துருவோமா? எடுத்துட்டு என்ன ஆகும்? F minus F not. இப்ப இந்த எஃப் மைனஸ் எஃப் not நான் டினாமினேட்டருக்கு எடுத்துட்டு போனேன் அப்படின்னா இயக்க ஆற்றல் divided by F minus F நாட்னா மீதி ஒன்னே ஒன்று இருக்குமா? என்னது? ஹெச். ஹெச்ங்கிறது என்ன ஞாபகம் இருக்கா? பிளாங்க் மாறிலி. அப்போ ஒரு கிராஃப் நீங்க வரையறீங்க, ஒரு வரைபடம் போடுறீங்கன்னா அந்த வரைபடத்துல ஒய் அச்சுல யார் இருக்கா, எக்ஸ் அச்சுல யார் இருக்கா? ஒய் அச்சின் மதிப்பு டிவைடட் பை எக்ஸ் அச்சின் மதிப்பு, அதுதான் உங்களுடைய வரைபடத்தின் சாய்வு. அப்ப இயக்க ஆற்றலுக்கும் அதிர்வெண்ணுக்கும் நீங்க வரைபடம் வரைஞ்சீங்கன்னா இந்த டேட்டாவை வச்சு அந்த வரைபடத்துக்கான சாய்வு தான் என்னது? இந்த ஹெச். ஹெச்ங்கிறது மாறிலி தானே. அப்போ ஒரு வரைபடத்தோட சாய்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? மாறிலி கிடைக்கும். ஓகேவா?
ஸோ அதுக்கான சமன்பாடு பார்க்கலாம். இந்த சமன்பாடுல நம்மளுக்கு இந்த கிராஃப் இருக்குல்ல, பயன் தொடக்க அதிர்வெண் வந்து எஃப் நாட், ஓகேவா? ஸ்டார்டிங்ல எஃப் ஜீரோவா இருக்கு, லைக் ஃப்ரீக்வன்சி இன்னும் ஆன் பண்ணல, அதிர்வெண் ஜீரோவா இருக்குன்னா அந்த டைம்ல நம்மளுக்கு இயக்க ஆற்றல் கிடைச்சிருக்கா பாருங்க, இல்ல, இயக்க ஆற்றல் கீழே இருக்கு. நம்ம டாட்டட் லைன்ல போட்டிருக்கிறதுக்கு காரணம் இயக்க ஆற்றல் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இயக்க ஆற்றல் நேர்மின்ல மட்டும்தான் இருக்கும், நேர்மின் சொல்ல முடியாது, பாசிட்டிவ் வேல்யூவா மட்டும்தான் இருக்கும், நெகட்டிவ் வேல்யூவா இயக்க ஆற்றல் இருக்கவே இருக்காது. சரி, இப்ப நான் ஃப்ரீக்வன்சி ஜீரோல இருக்கு, எனர்ஜியே கிடையாது. ஓகே, ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றேன், அப்ப E is equal to ஹெச்எஃப்னு போட்டா கண்டிப்பா கொஞ்சமாவது எனர்ஜி இருக்கும்ல. ஆனா அது பத்தல, ஒர்க் ஃபங்க்ஷனை தாண்டுற அளவுக்கு எனர்ஜி வேணும்ல. அப்ப ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்றேன் இன்க்ரீஸ் பண்றேன், ம் வெளியே வரவே இல்லை. கரெக்டான எஃப் நாட்டுக்கு ஈக்குவல் பண்ணும்போது தான் ஜஸ்ட் இப்ப வெளியே வந்திருக்கு. ஆனா இயக்க ஆற்றல் ஜீரோ தான் இப்பயும், இது வரைக்கும் வெளியே கூட வரல எலக்ட்ரானு. கரெக்டா எஃப் not reach ஆகும் போது என்ன ஆகுது, வெளியே வந்துருச்சு. இப்ப இந்த ஃபார்முலால கவனிங்களேன், ஹெச் எஃப்ங்கிறது நம்ம கொடுத்த போட்டானுடைய அதிர்வெண், கரெக்டா? அப்ப ஹெச் இன்ட்டு எஃப்க்கு பதிலாக இப்ப நான் எஃப் நாட் போட்டேன் அப்படின்னா H F naught minus H F naught zero ஆயிடுமா? இயக்க ஆற்றல் ஜீரோ தான். அப்போ எலக்ட்ரான் வெளியே வந்துரும், ஆனா அந்த எலக்ட்ரானுக்கு இயக்க ஆற்றல் இருக்காது. அதுதான் இங்க பேச போறோம். சரி, இப்ப எஃப் நாட்டுக்கு மேல போட்டானுடைய அதிர்வெண் இருந்தா அப்பதான் நம்மளுக்கு இந்த ஒர்க் ஃபங்க்ஷன் சொன்ன ஞாபகம் இருக்கா, வெளியேற்ற ஆற்றல், அது போக மீதி இருக்கிற எல்லாத்துக்குமே நம்மளுக்கு இயக்க ஆற்றல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், லீனியரா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? அப்போ நீ கொடுத்த மொத்த ஆற்றல் என்ன, ஹெச்எஃப். எவ்வளவு நம்மளுக்கு வேஸ்டா போச்சு? வேஸ்டா போச்சுன்னா வெளியே வர்றதுக்கு செயல்படுத்தின வெளியேற்ற ஆற்றல் எவ்வளோ, ஹெச்எஃப் not. இந்த ரெண்டும் போக மீதி இருக்கிறது என்னது, உன்னுடைய பெரும இயக்க ஆற்றலா? அப்ப இந்த கிராஃப்ல இந்த ரீஜன்ல இருக்கிற ஆற்றல் மட்டும்தான் உன்னுடைய பெரும இயக்க ஆற்றல். ஃபார்முலா அப்படிதானே இருக்கு, ஹெச்எஃப் மொத்த ஆற்றல்ல இருந்து ஹெச்எஃப் not work function இருக்கிற வெளியேற்ற ஆற்றல், இதை கழிச்சாதான் உனக்கு பெரும இயக்க ஆற்றல் கிடைக்குது. அதுதான் இந்த ரீஜன். ஸோ கிராஃப் புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த வரைபடத்துக்கான சாய்வு முதல்ல எழுதிட்டோம், பட் என்ன ஞாபகம் வச்சுக்கோ, ஹெச். ஒரு வரைபடத்தின் சாய்வு வந்து மாறிலியா இருந்துச்சு அப்படின்னா அந்த வரைபடம் நேர்கோடாதான் இருக்கணும், வளைஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஹிண்ட்டையும் நீங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அடுத்து பயன் தொடக்க அலைநீளம். அலைநீளம் அதே மாதிரி தான் செக் பண்ண போறோம், ஒரு சின்ன சின்ன சேஞ்சோட. ஓகேவா? நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கண்டிஷன் தான் எப்பயும் போடுறோம். வெளியேற்ற ஆற்றலுக்கு சமமாகவோ இல்லை அதை விட அதிகமாகவோ ஆற்றல் கொடுத்தா மட்டும்தான் அது வெளியே வரப்போகுது. அதுதான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். இப்போ ஹெச்சி பை லேம்டா அப்படின்னு யூஸ் பண்றோம். ஏன் சார் ஹெச்எஃப் போடக்கூடாதா? ஹெச்எஃப்னு போட்டா அது அதிர்வெண்ணுக்கு பார்த்தாச்சு. இப்போ நம்ம அதி அலைநீளம் பொறுத்து பார்க்க போறோம்ல, அதனால ஹெச் இன்டு சி பை லேம்டான்ற ஃபார்முலா எடுத்துக்கிட்டோம். இது சைக்கு ஈக்குவல் ஆகவோ இல்லை அதை விட அதிகமாகவோ இருக்கணும். சில சேஞ்ச் இருக்கு, முக்கியமா கவனிங்க. இப்போ நான் இந்த லேம்டாவை கிராஸ் பண்ணிட்டு சையை கீழே கொண்டு வந்துட்டேன். அப்ப H into C divided by psi should be greater than or equal to lambda வருதா?
இந்த சமன்பாடை இப்ப அப்படியே உல்டா பண்ணி, இப்ப தோசையை திருப்புற மாதிரி அப்படியே என்ன பண்றோம், உல்டா பண்ணி இப்படி திருப்பி போடுறோம். என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இது இங்க வந்துரும், இது இங்க வந்துரும், திருப்பி போட்டா பிரச்சனை இல்லை. இந்த சிம்பிள் தலைகீழ மாறும் இல்ல. இப்பயே இப்பயே பாருங்களேன், ஹெச்சி பை லாம்டா பெருசா லாம்டா பெருசானா இல்ல, ஹெச்சி பை சை தான் பெருசு, லாம்டா சின்னது. அப்பனா லாம்டாவை முன்பக்கம் மாத்தி ஹெச்சி பை சையை வந்து இந்த பக்கம் மாத்தினாலும் லாம்டா சின்னதானே இருக்கணும். நான் இப்படியே சிம்பிள் போட்டா என்ன ஆயிடும், லாம்டா பெருசுன்ற மீனிங் வந்துடும். இப்படி வரக்கூடாது. அப்ப நான் அந்த ஈக்குவேஷனை தலைகீழா போடுறேன், திருப்பி போடுறேன். அப்ப இந்த சிம்பிளும் மாத்தணும். அப்ப என்ன ஆகும், லாம்டா ஹெச்சி பை சையை விட குறைவாகவோ அல்லது அதுக்கு சமமாகவோ இருக்கணும். இது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, திரும்ப நூறு மார்க் தான் உங்களுடைய மேக்சிமம் மார்க் டெஸ்ட் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்ப அந்த நூறு மார்க்குக்கு குறைவா நீங்க மார்க் வாங்கலாம், அல்லது பெரும மதிப்பான நூறு மார்க்கே வாங்கலாம். நூத்தி பத்துலாம் வாங்க வாய்ப்பு இல்லை. புரியுதா? ஏன்னா பெரும மதிப்பே என்னதுதான், நூறு தான். அந்த மாதிரி ஹெச்சி பை சையை விட குறைவா இருக்கலாம், இல்ல அதுக்கு சமமா இருக்கலாம். அதை விட அதிகமா இருந்தா உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த டைம்ல உங்களுக்கு என்ன ஆகாது, எலக்ட்ரான் வெளி வராது அப்படிங்கிறதா கண்டிஷன். அப்ப இந்த ஹெச்சி பை சைங்கிறது பெரிய மதிப்பா குறைந்த மதிப்பா? இப்ப நூறுன்னு சொன்னோம்ல, அது குறைந்த மதிப்பா பெரிய மதிப்பா? இருக்கிறதுலே பெருசு அதுதான். அந்த மாதிரி லாம்டா மேக்ஸ் அலைநீளத்துடைய பெரும மதிப்பு, அங்க சிறிய மதிப்பு பார்த்தோம் அதிர்வெண் பார்க்கும்போது. இங்க என்ன வரும், லாம்டாவுக்கு பெரும மதிப்பு வரும், லாம்டா மேக்ஸ். அப்போ இந்த மதிப்பு நான் லாம்டா மேக்ஸ்னு எடுத்துக்கிட்டேன்னா psi is equal to H C by lambda naught கிடைச்சிரும். டேரக்டா அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் ஃபார்முலா. கிளியரா? வழக்கம் போல ஐன்ஸ்டீனுடைய ஒளிமின் சமன்பாட்டுல போட்டு சேஞ்ச் பார்ப்போம். ஒளிமின் சமன்பாடு இ மைனஸ் சையா, பெரும இயக்க ஆற்றல் equal to E minus psi. ஈக்கு இங்க ஹெச்சி பை லாம்டா, சைக்கு இப்பதான் போட்டோம் ஹெச்சி பை லாம்டா நாட்டு. ஹெச்சியை காமன் எடுத்தா என்ன வரும், one by lambda minus one by lambda naught. இந்த மொத்த செட்டையும் அப்படியே கீழே கொண்டு போயிடுவோம். பெரும இயக்க ஆற்றல் divided by one by lambda minus one by lambda naught is equal to H into சியா. திரும்ப இது இயக்க ஆற்றல் மற்றும் ஒன் பை லாம்டாவுடைய வரைபடம், லாம்டாவுடைய வரைபடம் இல்ல, ஒன் பை லாம்டாவுடைய வரைபடத்தின் சாய்வு எது, ஹெச் இன்டு சி. ஹெச்சும் மாறலையா, சியும் மாறலையா? அப்ப கண்டிப்பா உங்களுக்கு என்னதான் இருக்கும், உங்களுக்கு கிராஃப் ஸ்ட்ரைட் லைனா தான் இருக்கும், வளைஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வரைபடத்தின் சாய்வு ஹெச் சி, அந்த வரைபடத்தின் சாய்வு ஒரு மாறிலி அப்படிங்கறனால லைன் ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும். ஓகேவா, ஞாபகம் வச்சுங்க. அதே கிராஃப் அப்படியே ரிப்பீட் ஆகும். வித்தியாசம் என்ன, நம்மளுக்கு இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டே வரீங்க. எப்போ one by lambda naught reach ஆகுதோ அப்பதான் எனக்கு பயன் தொடக்க அதிர்வெண், அதே பயன் தொடக்க அலைநீளம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் தான் எனக்கு இயக்க ஆற்றல் கிடைக்குது. இப்ப இது மொத்தமா ஹெச்சி பை லாம்டா, நம்ம கொடுத்த மொத்த ஆற்றல், போட்டானுடைய ஆற்றல் ஹெச்சி பை லாம்டா not அப்படிங்கிறது வெறும்ன வெளியேற்ற ஆற்றல் இருக்குல்ல, அதுக்கு செலவானது. அப்ப மொத்தத்துல இது கழிச்சோம்னா மீதி இது கிடைக்குமா? இதுதான் உன்னுடைய பெரும இயக்க ஆற்றல். வழக்கம் போல அதே கிராஃப் தான். ஆனா இந்த கிராஃப்ல சாய்வு ஹெச் கிடையாது, என்ன வரும், ஹெச் இன்டு சிங்கிறது தான் சாய்வு. வித்தியாசம் ஞாபகம் வச்சுங்க. அந்த வரைபடத்துல சாய்வு வெறும் ஹெச் மட்டும்தான். ஆனா இந்த வரைபடத்தின் சாய்வு ஹெச் இன்டு சி. ஓகே, இந்த ரெண்டு பேசிக்ஸ் பார்த்திருப்பீங்க. அடுத்த டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான குறிப்பு இருக்கு, கவனிங்க.
செறிவு அதிகரித்தால், செறிவுன்னு என்ன, இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஓரலகு பரப்புல ஓரலகு நேரத்துல எவ்வளவு ஆற்றல் பயணிக்குதோ அதுதான் நம்மளுடைய செறிவுன்னு சொல்லுவாங்க, ஆற்றல் செறிவு. இங்க போட்டான்களை பொறுத்தளவுக்கு செறிவு அதிகரித்தால் போட்டான்களுடைய எண்ணிக்கை தான் அதிகமாகும். எத்தனை போட்டான்கள் போகுது அப்படிங்கிற எண்ணிக்கை மட்டும் தான் செறிவு மாறினா மாறுமே தவிர ஒரு தனி போட்டானுடைய ஆற்றல் மாறாது. வித்தியாசம் புரிஞ்சுங்க. செறிவு அதிகமாச்சு, இப்ப செறிவு பத்துல இருந்து நூறு ஆச்சுன்னா போட்டான்களோட எண்ணிக்கை தான் மாறும். ஆனா ஒரு தனி போட்டானுடைய ஆற்றல் மாறணும்னா ஃப்ரீக்வன்சி அதிர்வெண்ணுடைய மதிப்போ அல்லது அலைநீளத்தின் மதிப்போ மாறினாதான் உனக்கு மாறும். இந்த கண்டிஷனுக்கு மாறாது. ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுங்க. சோ அடுத்து பார்க்க போறது லெனார்டோடைய சோதனை. இப்ப லெனார்டோடைய சோதனையில பாத்தீங்கன்னா மெயினா நம்மளுக்கு தெரிய வேண்டியது ரெண்டு தட்டுகள் இருக்கும். ஒன்னு கேத்தோடு, இன்னொன்னு ஆனோடு. அதாவது எதிர்முனை, இன்னொன்னு நேர்முனை. ஓகேவா? இப்ப இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஆகுது, இந்த செட்டப்ல நம்ம எலக்ட்ரான் வந்து வெளி வரணும். வெளி வர்றதுக்காக என்ன பண்றோம், இப்ப போட்டான்கள் வந்து ஒரு உலோகத்துடைய பரப்புல ஸ்ட்ரைக் ஆச்சு அப்படின்னா பரப்பு அரணை தாண்டி எலக்ட்ரான் வெளியே வரும் அப்படிங்கிற கண்டிஷன் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், எப்படி வகையான உமிழ்வுகள் இருக்குன்னு. அப்ப இந்த இடத்துல கேத்தோடு மேல நம்ம என்ன பண்றோம், ஒளி கொண்டு வந்து ஸ்ட்ரைக் பண்றோம், போட்டான்களை ஸ்ட்ரைக் பண்றோம். ஸ்ட்ரைக் பண்ணா பரப்பு அரணை தாண்டி என்ன ஆகும், எலக்ட்ரான் வெளியே வருமா? வெளிவர எலக்ட்ரானுக்கு இயக்க ஆற்றல் இருக்குமா? இவ்வளவு நேரம் அதுதானே பார்த்தோம், வருது. Right, okay. இந்த பக்கம் என்ன இருக்கு, ஆனோடு இருக்கு. ஆனோடு அப்படின்னா நேர்முனைக்கான தட்டு. இப்ப அந்த பாசிட்டிவ் சார்ஜ் அங்க இருக்குன்னா ஆல்ரெடி யோசிச்சு பாருங்க, எலக்ட்ரான் வெளியே வருது. வெளியே வரக்கூடிய எலக்ட்ரானுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கு, நெகட்டிவ் சார்ஜ் தான் இருக்கு. கரெக்டா? அதே ஒரு ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கு. இங்க பாசிட்டிவ் சார்ஜ் இருந்தா இன்னும் குதூகலம் ஆயிடும். ஏன்? ஏன்னா எலக்ட்ரான் வந்து எதிர்முனை, எதிர்மின் சுமை, புரோட்டான் வந்து நேர்மின் சுமை. அப்ப அந்த நேர்மின் சுமை எதிர்மின் சுமை வந்துச்சு அப்படின்னா ஒரே டைம்ல ரெண்டுமே அட்ராக்ட் ஆகும். இந்த இடத்துல புரோட்டான் இல்ல, ஆனா அந்த தட்டு நேர்மின் சுமை நம்ம அதிகப்படுத்துறோம். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது, இந்த இடத்த நோக்கி இன்னும் வேகமா வந்து அட்ராக்ட் ஆகி படுது. நம்மளுக்கு கரண்ட் மின்னோட்டத்துக்கான ஜெனரல் ஃபார்முலா என்ன, ஐ அப்படிங்கிறது டிக்யூ பை டிடி. அதாவது குறிப்பிட்ட நேரத்துல எவ்வளவு மின்னூட்டம் பாயுது, எவ்வளவு சார்ஜ் பாயுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மின்னோட்டம் அப்படின்னு சொல்லுவோமா? ரைட்டு. அப்ப இங்க இருந்து ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாருங்களேன், ஒரே இயக்க ஆற்றல் தான் எல்லா எலக்ட்ரானுக்கும் இருக்கும். ஏன்னா போட்டானுடைய ஆற்றலை பொறுத்து தான் வெளிவரக்கூடிய எலக்ட்ரானுக்கு இயக்க ஆற்றல் மாறப்போகுது. அப்ப எல்லா இயக்க ஆற்றலும் சேம்னா இது வெறும் சும்மா தட்டா இருந்தா வந்து ஒரே மாதிரி தான் மோதிக்கிட்டே இருக்கும். புரியுதா? அப்ப இந்த தட்டோடைய மின் சுமை ஜீரோவா இருந்தா கூட வந்து பட்டிருக்கும், நம்மளுக்கு எலக்ட்ரான் ப்ரொடியூஸ் ஆயிருக்கும், I mean charge current produce ஆயிருக்கும். ஓகேவா? மின்னோட்டம். இப்ப நான் பாசிட்டிவ் பண்ணேன் அப்படின்னா இதை இன்னும் வேகமா கொண்டு வந்து மோத வைக்க முடியும். நான் சொல்ற லாஜிக் புரியுதா? அப்ப இன்னும் பாசிட்டிவ் இன்க்ரீஸ் பண்ண பண்ண எலக்ட்ரானுக்கு மேல இருக்கிற அட்ராக்ஷன் ஜாஸ்தியாகி இன்னும் வேகமா வந்து மோதும். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் புரிஞ்சுங்க. நான் போட்டானுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துறேன்னு வைங்களேன், let us say ஒரு ஆயிரம் போட்டான்களை கேத்தோடு மேல படம் மாதிரி பண்றேன் அப்படின்னா அந்த ஆயிரம் போட்டான்களுக்கு ஆயிரம் எலக்ட்ரான்கள் வெளியே வந்துருமா? ஆனா யோசிச்சு பாருங்க, ஆயிரம் எலக்ட்ரானும் ஒரே வேகத்துல தான் வரும். இப்ப இந்த பிளஸ்னால கொஞ்சம் வேகம் அதிகரிக்குது அப்படின்னா எது அதிகரிக்கும்? ஒரு சில போட்டான்கள் மட்டும் தான் வேகமா வரும், மத்ததெல்லாம் ஸ்லோவா வந்துகிட்டு இருக்கும் அதோடைய வேகத்துல. அப்போ உனக்கு ஒரு செகண்ட்ல எவ்வளவு ஸ்பீடா வர வைக்கிறதுங்கிறது இந்த பிளஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண என்ன ஆயிடும்? ரொம்ப ரொம்ப வேகமா வர ஆரம்பிக்குமா? அப்போ ஓரலகு நேரத்துல எவ்வளவு எலக்ட்ரான்கள் ஸ்ட்ரைக் ஆகுது அப்படிங்கறத பொறுத்து மின்னோட்டம் ஐ இருக்குல்ல, இது அதிகமாயிட்டே இருக்கும். இதுதான் அவங்க பேசுறாங்க, கவனிங்க. ஆனோடின் நேர்முனை, அதாவது நேர்மின் சுமை அதிகரித்தால், இந்த இடத்துல பிளஸ் உடைய வேல்யூ இருக்குல்ல நேர்மின் சுமை, அதை நான் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். பண்ணும்போது அதை நோக்கி அதிக எலக்ட்ரான்கள் ஈர்க்கப்படும். எலக்ட்ரான்கள் ஈர்க்கப்பட்டு தான் வருது. ஆனா இதை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இன்னும் கொஞ்சம் வேகமா அதிக நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து ஈர்க்கப்படும். ஓகேவா? இதனால் ஒளி மின்னூட்டத்தின் மதிப்பு அதிகமாகும். இது வரைக்கும் கிளியர் தான். சரி, அப்படின்னா என்ன சார், நான் பாட்டுக்கு பிளஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இங்க பாட்டு கரண்ட் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும்ல, அப்படி பண்ண முடியாது. அதுதான் கண்டிஷன். என்னன்னு கவனிங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதிப்பிற்கு பிறகு மின்னோட்டம் மாறிலி ஆயிடும். மாறிலினா இதுக்கு மேல மாறாது, இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும், இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தா கான்ஸ்டன்ட் ஆயிடும். என்னடா அது வந்துகிட்டே இருக்கு, கரண்டோடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா வேல்யூ ஜீரோ ஆகாது, ஆனா அதுக்கு மேல இன்க்ரீஸ் ஆகாம கான்ஸ்டன்ட் மாறிலி ஆயிடும். அந்த பெரும மின்னோட்டத்துக்கு தான் என்ன பேரு? தெவிட்டு மின்னோட்டம் சொல்லுவாங்க. தெவிட்டு மின்னோட்டம்னா இதுதான் கடைசி, இதுக்கு மேல அது தாங்காது அப்படின்ற மாதிரி மீனிங். ஏன்னு புரிஞ்சுங்க. இப்ப இது கேத்தோடு தட்டு, இது ஆனோடு தட்டுன்னு வச்சுக்கோமே. இங்க இருந்து போட்டான் படுது, எலக்ட்ரான் ஒரு ஆயிரம் எலக்ட்ரான் ரெடியா நிக்குது. இப்ப நான் பிளஸ் இன்க்ரீஸ் பண்றேன் இன்க்ரீஸ் பண்றேன், இங்க பெண்டிங்ல இருந்த எலக்ட்ரான்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப குறிப்பிட்ட லெவலுக்கு மேல இன்க்ரீஸ் பண்றப்ப எந்த எலக்ட்ரானும் தேங்கி நிற்காம எல்லாமே ஒரே வேகத்துல வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு வேல்யூ கிடைக்குது, இதுக்கு மேல நீங்க எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணாலும் அது அதே வேகத்துல தான் வரும். ஏன்னா இருக்கிற எலக்ட்ரான்ஸே அவ்வளவுதான். அப்ப கரண்டோடைய வேல்யூவை நீங்க இதுக்கு மேல இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஏன்? ஏன்னா வெளிவரக்கூடிய எலக்ட்ரானே அவ்வளவுதானே இருக்கு. நீங்க அதுக்கு மேல இன்க்ரீஸ் பண்ணா இருக்கிறதெல்லாம் வந்துடும். எலக்ட்ரானுக்கு கதி திரும்ப வந்து போட்டான் ஸ்ட்ரைக் ஆகி எலக்ட்ரான் வெளியே வந்தாதான் வந்து ஸ்ட்ரைக் ஆக முடியும். அப்போ எத்தனை போட்டான்கள் இருக்கு அப்படிங்கிற வச்சு பேசிதான் நம்மளுக்கு தெவிட்டு மின்னோட்டம் ஜாஸ்தி ஆகும். இதை மைண்ட்ல வச்சுங்க, பின்னாடி யூஸ் ஆகும். ஆனா இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவ் வேல்யூ நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அதனால கரண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல நான் எவ்வளவு இன்க்ரீஸ் பண்ணாலும் கரண்ட் வேல்யூ ஜாஸ்தி ஆகாது. எந்த பெருமை நான் பொட்டன்ஷியல் கொடுக்கறப்ப எனக்கு இது மேக்ஸிமம் கிடைச்சிச்சோ இந்த மின்னோட்டத்துக்கு பேர் என்னது? தெவிட்டு மின்னோட்டம். இதுக்கு மேல மின்னோட்டம் ஜாஸ்தி ஆகாது. அவ்வளவுதான் இந்த விஷயம். கிளியரா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம்.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.